செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு மீண்டும் தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பள்ளிகள் திறப்பு ஆல்ரெடியே 6ஆம் தேதியிலிருந்து 10ற்கு மாற்றப்பட்ட சூழலை தற்பொழுது இன்னும் மாற்றணும், மாற்றி அமைக்கணும், மாணவர்கள் நலன் கருதி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைக்கணும் அப்படின்னு முன்னாள் முதல்வர் என்றழைக்கப்படும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தி இருக்கிறார். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கட்சி தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வலியுறுத்தல்களும் கோரிக்கைகளும் வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்த சூழலை தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது வெப்பத்தின் வந்து தாக்கம் என்பது மிகவும் அதிகமாக தான் இருக்கிறது நாளுக்கு நாள் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க அவங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா முதல்வருக்கு தொடர்ந்து கோரிக்கைகளும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து வருவதாகவும் அவங்க சைட்லேருந்து தகவலும் வந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா ஒரேடியாக நீங்கள் 15, 17ஆம் தேதி அந்த டைமில் நீங்கள் திறக்கலாமே, திறந்தால் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகரித்து கொண்டே இருக்கிறதுனால புதுச்சேரி போன்ற வந்து மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க. எப்போ வந்து குறைகிறதோ அப்போ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அந்த மாநிலங்கள்லாம் வரும்போது சொல்ல தமிழகம் அதில் வந்து கண்டிப்பாக வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிற இடம், அதனால் கண்டிப்பாக வந்து தமிழகத்திலும் தள்ளி வைக்கலாமே அப்படின்ற கோரிக்கைகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் நமக்கு 17ஆம் தேதி வரைக்கும் கொடுப்பாங்களா அப்படின்றது சற்று சந்தேகம்தான். ஆனால் இந்த 10ஆம் தேதியிலிருந்து ஒரு 2-3 நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது அப்படின்றத மட்டும் உறுதியாக வந்து சொல்லலாம். ஓகேங்களா? மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து ஒரு பக்கம் வந்து என்னதான் லீவ் விட்டாலும் கொஞ்சம் கடுப்பு தான் ஆகுது ப்ரோ. ஸ்கூலுக்கு போனால் நாங்கள் ஜாலியாக விளையாடுவோம், வீட்டில் இருந்து எதுவும் பண்ண முடியல, வெளியே போய் விளையாடலான்னு பார்த்தா வெயில் வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, கமெண்ட்லேயே சொல்லிங்க. ஆனாலும் கூட இன்றைய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினமே வட மாவட்டங்களாக தீவிரமான வெப்பங்க. ஓகேங்களா? திருவள்ளூர், அதன் பிறகு இருக்கக்கூடிய அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 108 பேரமிட். ஓகேங்களா? அதன் பிறகு அதனையொட்டி வரக்கூடிய ராணிப்பேட்டை போன்ற வேலூர், இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் 107. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகரிக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ எப்போ தான் எங்களுக்கு பள்ளிகள் திறப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது மாணவ செல்வங்களுக்கு. உங்களுக்கு திறந்தாங்கன்னா, அதாவது இப்போதைக்கு 10 ஃபிக்ஸ் ஆகிருக்கு, பட் அந்த டேட் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு சப்போஸ் திறந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து 100ஐ விட குறைந்தால் மட்டுமே திறந்தால் மட்டுமே மாணவர்களுக்கு நல்லது, அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, இந்த மாணவர்கள்லாம் மயங்கி போயிடறாங்களே அந்த ஒரு இஷ்யூலாம் நடக்காது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். ஏன்னா இப்போ இன்றைய அளவில் கூட ஒரு சில மாவட்டங்களில் 105, 6 அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து டிகிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் குறைந்த பிறகு வந்து முடிவுகளை நம்மளுடைய தமிழக அரசு வந்து எடுக்கணும் மாணவர்கள் நலன் கருதி அப்படின்ற கோரிக்கைகள் அதிகமாக வைக்கப்பட்டுகிறது.
மேபி ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே கள நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளுடைய தமிழக அரசு முடிவெடுத்து ஆலோசனை செய்து விடுமுறையை அதிகரிக்கலாமா இல்லையா என்பதனை முடிவெடுப்பாங்க அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் செல்லக்குட்டிஸ், ஓகேங்களா? ஏன்னா நடக்க போகிறதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்தா தான் எல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணலாம். மேலும் செல்லக்குட்டிஸ் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டும். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க செல்லக்குட்டிஸ். Okay, bye bye, take care. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து